श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிறது புத்தகத்திலேருந்து இருபத்தி மூணாவது அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, யோகமும் வெங்காயமுங்கிற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று ஷாமாவை எப்படி பாம்பு தீ கடிக்குது, அதுலேருந்து அவர் எப்படி காப்பாற்றப்பட்டார். இன்னொன்று காலராங்கிற வியாதி வந்து வந்தப்போ பாபா எப்படி நடந்துக்கிட்டார், குரு பக்திக்கான ஒரு விளக்கம். இந்த இந்த விஷயங்களை இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்கலாம். இப்போது அந்த யோகமும் வெங்காயமுங்கிற ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா? யோகமும் வெங்காயமா அப்படின்னா என்னென்னா, நானா சாந் ஞானா சாந்த நானா பட்டேல் அப்படிங்கிற ஒருத்தரோட ஒரு யோக பயிற்சியாளர் வந்து சீரடிக்கு பாபாவை பார்க்க வந்தாங்க. அவருக்கு என்னென்னா, அந்த யோகா பற்றி தியரிட்டிக்கலாக அவருக்கு நல்லா தெரியும், ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவருக்கு கிடையாது. அவருக்கு அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறது, சமாதி நிலை, இதையெல்லாம் அவருக்கு சரியாக புரியல. சரி, பாபாவை பார்த்து சந்திச்சோன்னா அவர் நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு நினச்சி சீரடிக்கு வந்தார். சீரடிக்கு வந்தப்போ பாபா என்ன பண்ணிட்டு இருந்தாராம், ஒரு ரொட்டியையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்தார். இதை வந்து அந்த இப்போ யோகா பயிற்சியாளர் பார்க்குறார். அவர் என்ன நினைச்சாராம், ஒரு மக்கி போன ஒரு ரொட்டியையும் வெங்காயத்தையும் சாப்பிடக்கூடிய இந்த பக்கி இவராக நம்மளுடைய ஆத்ம க ஒரு சந்தேகத்துக்கு தீர்வு சொல்ல போகிறாரு அப்படின்னு ஒரு தயக்கத்தோட பாபாவை பார்த்தாராம். பாபா வந்து அந்த பயிற்சியாளருடைய எண்ணத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து கேட்டாராம். அவர் வந்து என்ன சொன்னாராம், வெங்காயத்தை யார் சாப்பிட்ணுன்னா அதை ஜீரணிக்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்க மட்டும்தான் வெங்காயத்தை சாப்பிடணும், எல்லாரும் வெங்காயத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே இந்த யோக பயிற்சியாளருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நாம் நினைச்ச விஷயத்துக்கு கரெக்டாக இவர் பதில் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காலடியில் சரணாகதி அடைஞ்சு தனக்கு இப்போ தன்னுடைய கேள்விகளுக்கு விடை கேட்குறார். அப்போ வந்து யோ பாபா வந்து என்ன சொல்கிறாராம், யோகம்னா என்னங்கிறத உணர்றதுக்கும் அதை அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனநலம் நமக்கு இருந்தால் தான் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெரியும். வெறும் ஏட்டு சுரக்கா நமக்கு பலனளிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தேவையான வழிகாட்டுதலை பாபா கொடுத்தாரு. அவரும் ரொம்ப சந்தோஷத்தோடு சீரடியை விட்டு போனாராம். அடுத்து நம்ம பார்க்குறது ஷாமாவை வந்து ஒரு பாம்பு வந்து கடிச்சிருச்சு.
ஷாமாவை பாம்பு கடித்தவுடனே அவரை வந்து விட்டோபாங்கிற கடவுள்கிட்ட கொண்டு போகணும்னு தான் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து பிடிவாதமாக இல்லை, நான் பாபாவை தான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதத்தோடு அந்த பாம்பு கடிய விஷத்தோடவே பாபாவை போய் பார்க்க போனார். அந்த இடத்துல பாபா வந்து என்ன நடந்துக்கிட்டாராம், ஷாமாவை பார்த்தோன்னே ரொம்ப கோபத்தோடு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பாபாவுடைய கோபத்தை பார்த்தோன்னே ஷாமா வந்து பயந்து நடுங்கிட்டார். நம்மளுடைய வாழ்க்கையே இவர்தான், இவரை நம்பி தான் வந்தோம், இப்போ இவரே சத்தம் போடுறாரு அப்படின்னா நம்ம உயிர் பிழைக்கிறது சாத்தியம் கிடையாது அப்படின்னு பயந்து நடுங்கி ரொம்ப அமைதியாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல. பாபா கொஞ்சம் நேரம் கழித்து அமைதி அடைஞ்சதுக்கப்புறம் ஷாமா வந்து பாபாவை பார்க்கறதுக்கு மேலே போயிட்டு மேலே போனார். பாபா வந்து அவருடைய தோலை வந்து தட்டி கொடுத்து, பயப்படாதே, கவலைப்படாதே, நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவர் வீட்டுக்கு போக சொன்னார். கூட ரெண்டு பேரை வந்து அனுப்பி வச்சார். தாத்தா தாத்தியா பட்டேலையும் காகா சாஹேப் ரெண்டு பேரையும் துணைக்கு அனுப்பி அனுப்பி வச்சார். வீட்டுக்கு போயிட்டு படுக்கக்கூடாது, எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்கணும், இன்னொன்று என்ன விரும்புகிறியோ அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சார். அவரும் வந்து பாபா என்னெல்லாம் சொன்னாரோ அதே படி செஞ்சார். அவருக்கு படுக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பேர் காவலுக்கும் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பாம்புடைய விஷம் வந்து கீழே இறங்கி போச்சு. இதில் என்னென்னா, பாபா வந்து கோபப்பட்டு கத்தினது ஷாமாவை பார்த்து கிடையாது, பாப் ஷாமாக்குள்ளே இருக்கக்கூடிய விஷ பாம்போட விஷத்தை பார்த்து தான் அவர் கோபத்தோட கத்தினார் அப்படிங்கிற விஷயத்தை இதில் பதிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்த ஊரில் நடந்த ஒரு நிகழ்வு. அந்த ஊரில் பாபாவை இருக்கக்கூடிய அந்த சீரடியில் காலரா வந்து ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருந்தது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பஞ்சாயத்தில் கூடி இந்த காலரா பரவுறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து வெளியில் வெளியூரில் இருக்கக்கூடிய விறகு வண்டி உள்ளே வருது காரணம். இன்னொன்று, இந்த காலரா போகிற வரைக்கும் யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது, ஆடு வெட்டக்கூடாது அப்படின்னு ரெண்டு தீர்மானங்களை எடுக்கிறாங்க. இந்த ரெண்டு தீர்மானங்களும் பாபா வந்து எப்படி எதிர்கொண்டாருங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அந்த அந்த ஊருக்கு வந்து ஒரு விறகு வண்டி வந்துச்சு, விறகு ஏற்றிட்டு ஒரு மாட்டு வண்டி வந்துச்சு. அங்கே ஊர் கட்டுப்பாடு இருந்ததுனால அதை உள்ளே விடுறதுக்கு மறுக்கிறாங்க. இந்த விஷயம் பாபா கேள்விப்பட்டு அந்த ஊர் எல்லைக்கு போய் அந்த விறகுக்காரனை தன்னுடைய மசூதிக்கு வர சொல்லி கூப்பிட்டாரு. இவருடைய செய்கையை பார்த்துட்டு எல்லாம் வேடிக்கை தான் பார்த்தாங்களே தவிர யாராலையும் வந்து அவருக்கு அவரை எதிர்த்து பேச முடியல. அந்த விறகு வண்டி வந்து அவருடைய மசூதிக்கு வந்துட்டு அங்கே இருக்கிறத அவர் எல்லாத்தையும் வந்து அதில் இறக்கி வச்சார். எதுக்கு அவருக்கு விறகு தேவைப்பட்டுன்னா, அவர் துணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் காலையிலையும் மாலையிலையும் தொடர்ந்து வந்து எரிய வைக்கிறத தன்னுடைய வழக்கமாக வச்சிருந்தார். அவருடைய துணிக்கு வந்து அந்த விறகு தேவைப்பட்டுச்சு, அதனால் அவர் வாங்கினார். இன்னொன்று, அந்த மசூதிக்கு கதவுகளும் கிடையாது, பூட்டும் கிடையாது. அவர் விறகு வாங்கி அடுக்கி வச்சா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் தங்களுடைய வீட்டுக்கு சமையலுக்காக அந்த விறகு வந்து எடுத்துகிட்டு போகிறத பார்த்து அவர் யாரையுமே வந்து எதுவும் சொல்லலை. யாருக்கிட்டேயும் வந்து பாபா பகைக்கு பகையும் கொண்டது கிடை பகை உணர்வோடு பழகுனதும் கிடையாது, எதிர்மறை எண்ணங்களும் வந்து அவருக்கு கிடையாது. எல்லாரையுமே சரிசமமாக அவர் பார்த்தாரு. தன்னோட மகு தன்னோட மசூதிக்கு வந்து எந்த பொருளை அவங்க எடுத்துகிட்டு போனாலும் அவர் கோபப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் இதில் பார்க்கலாம். அடுத்து வந்து அந்த ஒரு ஆடு ஆடு வந்து வெட்டக்கூடாதுங்கிற ஒரு கோட்பா ஒரு கட்டளையும் அங்கே இருந்தது. அதை அவர் வந்து எப்படி எதிர்கொண்டார்னா, மசூதி இட மசூதியில் வந்து ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஆடை வந்து கொண்டு வந்தார். அந்த ஆடு வந்து ரொம்ப வயசானதாகவும் ரொம்ப வீக்காகவும் ரொம்ப நோஞ்சானா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் இறக்கக்கூடிய நிலைமையில் அந்த ஆடு இருந்துச்சு. பாபா வந்து அங்கே இருந்த முஸ்லீமை பார்த்து சொன்னாரா, இந்த ஆடை வெட்டுன்னு. அந்த முஸ்லீம் பாய் வந்து மறுத்துட்டார். அதாவது ஊரில் வந்து ஆடு வெட்டக்கூடாதுன்னு கட்டுப்பாடு இருக்குது, ஆடு வந்து வெட்டலைன்னா ஆடை வந்து வெட்டக்கூடாதுன்னு கட்டுப்பாடு இருக்குது, அந்த கட்டுப்பாடை நான் மீற மாட்டேன். இன்னொன்று, அதை வெட்டினாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க, எதுக்கு தேவையில்லாமல் ஒரு உயிரை வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுத்துட்டார். பாபா வந்து அடுத்து என்ன பண்ணார், ஷாமா கிட்ட சொன்னாராம், இந்த ஆடை வெட்ட சொல்லி சொன்னார். ஷாமா என்ன பண்ணார், ராதாகிருஷ்ணமாய் கிட்ட போய் கத்தி வாங்கிட்டு வந்து வெட்டுறதுக்கு முயற் வெட்டும்போது ராதாகிருஷ்ணமாய் ஓடி வந்து கத்தியை வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஆடு வெட்டுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், என்னோட கத்தியை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த ஷாமா வந்து என்ன பண்ணாராம், ஆடு வெட்டுறதுக்கான கத்தியை காக்கா சாஹிப் வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கீழே அந்த இடத்துல இருந்து வந்துட்டார். அவர் வந்து காக்கா சாஹிப் வீட்டில் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கத்தி வாங்கிட்டு போய் அதை வெட்டக்கூடிய முயற்சி பண்ணலை. பாபா வந்து காக்கா சாஹிப் கிட்ட வந்து சொல்கிறாராம், என்னென்னா இந்த ஆடை வெட்டுன்னு. அவர் வந்து ஒரு தூய பிராமணர் பிராமின் அவருக்கு கொலையை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஸோ பாபா வந்து சொல்லிட்டாரு. சரி சொல்லிட்டு ஒரு கத்தியை வாங்கிட்டு வந்து அந்த ஆடை வெட்டுறதுக்கான முயற்சியில் வந்து இறங்கும்போது அந்த கத்தியை ஆடு கத்தியை வந்து ஆட்டோட கழுத்து மேலே போடும்போது பாபா வந்து நிறுத்துன்னு சொன்னார். அப்போது அவர் வந்து சொன்னாரா, நீ ஒரு பிராமின், நீ வந்து எப்படி வந்து ஒரு ஆடை வந்து வெட்ட போகிற வெற்றியே அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து அவர் என்ன சொன்னாராம், எங்களுக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது, எந்த காரணமும் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொன்னீங்க நான் செய்கிறேன், இதுக்கு பின்னால் என்ன விளைவு இருந்தாலும் அது எங்களை பாதிக்காது, குரு என்ன சொன்னாரோ அதை தான் நாங்கள் செய்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவர் சொன்னார். அப்போது அந்த பாபா வந்து சொன்னாராம், இந்த ஆடை நானே வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தகியாங்கிற ஒரு இடத்துக்கு இந்த ஆட்டை எடுத்துன்னு போவோம், அந்த இடத்துல இந்த ஆடை நான் என் கையாலேயே வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அந்த ஆடை கூட்டிகிட்டு போகும்போது வழியிலேயே அந்த ஆடு வந்து இறந்து போச்சு. இந்த நிகழ்வின் மூலமாக ஹேமத் வந்து மூணு விதமான சீடர்களை அடையாளம் காட்டுறார். என்னன்னா, குரு ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே உணர்ந்து அதை செயல்படுத்துகிறவங்க முதல் தரமானவங்க. ரெண்டாவது தரங்கிறது குரு தன் வாயை விட்டு க கோரிக்கை சொன்னதுக்கப்புறம் அதை வந்து செயல்படுத்தக்கூடியவங்க ரெண்டாவது வகை. மூணாவது வகை என்னென்னா, குரு வந்து வாயை திறந்து சொன்னதுக்கு அப்புறமும் கூட அதை உடனடியாக செயல்படுத்தாமல் தள்ளி போடுறதும் தவறு செய்கிறதுக்கு சமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று வகையான சீடர்களை ஹேமத் வந்து நமக்கு அடையாளம் காட்டுறார். அப்போது ஒரு சரியான ஒரு சீடன்னா எப்படி இருக்கணுங்கிறத விளக்கமும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, அந்த சீடனுக்கு அறிவு கூர்மை இருக்கணும், உறுதியான நம்பிக்கை இருக்கணும், அடுத்து பொறுமை இருக்கணும். இந்த மூன்றும் இருந்தால் அவனுடைய ஆன்மீகத்தில் அவனுடைய ஆன்மீக லட்சியத்தை அவனால் அடைய முடியுங்கிற தகவலை ஹேமத் வந்து சொல்கிறார். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்தில் அத்தியாயம் இருபத்தி மூணில் இத்தனை நிகழ்வுகளும் சொல்லப்பட்டிருக்கு. அனைவருக்கும் நன்றி.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।